இந்த பஸ்ஸுக்கு கொஞ்சம் வழி விடுங்க, பஸ் போட்டோம், பஸ் விடுங்க. ஏ பசங்க பாதை விடுப்பா, இந்த வண்டியை ஓரத்துல போடு தம்பிங்களா. என்ன வேடிக்கை வண்டியை ஓரத்துல ஒரு பஸ் அனுப்பிடு. முத்தரையர் முன்னேற்ற சங்கத்திற்கு ஒரு அங்கீகாரத்தை தந்த ஊர் பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகம் முழுக்க பெரும்பான்மையான மக்கள் தொகை கொண்ட சமூகம் நமது முத்தரையர் சமூகம். ஏதோ இந்த ஊர்ல தான் இருக்குன்னு நினைச்சுக்காதீங்க. பதினாறுக்கு மேற்பட்ட மாவட்டங்களில பெரும்பான்மையாக வாழக்கூடிய நமது சமூகம் எல்லாம் வந்து வாழக்கூடிய சமூகம் நமது சமூகம். வரலாறுன்னு பார்த்தோம்னா நமது பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய வயசு ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சு முடிஞ்சு நாற்பத்தி ஆறு நடக்குது. பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய வயது இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னே இந்த நாட்டை ஆண்ட சமூகம், மிகப்பெரிய கோவில்களை, ஏரிகளை, குளங்களை வெட்டிய சமூகம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மற்ற சமூகத்துக்கெல்லாம் எதுவுமே தெரியாத காலத்திலேயே இந்த நாட்டை மிக அருமையாக ஆண்ட சமூகம் நமது முத்தரையர் சமூகம். பேரரசர் போட்டிருக்க பாருங்க அந்த பத்த இதுல விளம்பர போர்டுல பதினாலு. நான் பேசுறத நீங்க கத்துனீங்கன்னா மறந்துடுவீங்க, திரும்பவும் வாழ்க்கை ஃபுல்லா கத்திட்டு தான் இருக்கணும். நான் பேசுறத கொஞ்சம் கேட்டுக்குங்க. நான் மற்ற தலைவர் மாதிரி சாவியை வாங்கிட்டு கத்தல கூச்சல கேட்டு போற ஆள் இல்ல. இந்த பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் பதினாலு பெரும் போர்கள்ல வெற்றியை மட்டுமே பெற்றவர். தமிழக வரலாற்று வரலாற்றுல பார்த்தோம்னா பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் மட்டும்தான். மிகப்பெரிய வரலாறு, மிகப்பெரிய மக்கள் தொகை. அப்படி இருந்தும் கூட காவல்துறையா டார்ச்சர் பண்றான். என்ன காரணம்? காலங்காலமா நாம எதையுமே வெளிக்காட்டாம இருந்தோம். தமிழகம் முழுக்க கூட சொல்லலாம். நாம இந்த பகுதியில வாழ்றோங்கிறத கூட வெளியே காட்டிக்காம நம்ம பாருங்க என்ன நினைக்கிறாங்க அரசியல்வாதிகள், இந்த சமூகம் வெளியவே தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடுதான் காவல்துறை எந்த ஊர்ல போய் எந்த கட்சிக்காரன் முறைப்படி அனுமதி வாங்கி கொடியேத்துறான், எந்த கொடிக்கம்போ எந்த விளம்பர போர்டு அவன் சொந்த இடத்துல இருக்கு, ஆடியோ விசாரணை எத்தனை கொடிக்கம்பத்துக்கு தமிழ்நாடு முழுக்க போட்டிருக்கான் காவல்துறை, தமிழ்நாடு முழுக்க எத்தனை இடத்துலயா கொடிக்கம்பம் வச்சதுக்கு ஆடியோ விசாரணை, தாசில்தார் விசாரணை, டிஎஸ்பி போய் அனுமதி வாங்கு. யாரோ ஏவ ஏவுகிறார்கள், யாரோ ஏவுகிறார்கள். கூடிய விரைவில் அந்த ஏவுகிற ஏவுகிறவரை நம்ம கிளம்பும், நம்ம கண்டுபிடிச்சிருவோம். அதுக்கெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. வருகிற ஜனவரி முப்பத்தொன்னு தென்னகமே திரளும் வளையர் வாழ்வுரிமை மாநாடு நம்ம மதுரை ஒத்தக்கடையில திலகர் திடல், அதாவது கண்ணப்பர் திடல் நடக்க இருக்கு. எதற்காக இந்த மாநாடு நடத்தப்படுகிறதுன்னு பார்த்தா, நாம மிகப்பெரிய கும்பலா இருக்கோம். தமிழகம் முழுக்க கிராமங்கள்ல நம்ம கூடுறோம். கோயில் திருவிழான்னா நாம ஒரு பொது இடத்துல கூடுறோமா அப்படின்னு பார்த்தோம்னா இல்ல.
இதெல்லாம் மாத்தணும். நாமளும் ஒரு அஞ்சு லட்சம் பேர் பொது இடத்துல கூடணும். அரசாங்கம் நம்மளை திரும்பி பார்க்கணும். எதிர்கட்சிகள் நம்மளை திரும்பி பார்க்கணும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளும் முத்தரையர்கள் ஒன்று திரளதை பார்த்து அதுக்கப்புறம் பொறுப்பு கொடுக்கணும். முத்தரையர்கள் பெரும்பான்மையா இருக்க தொகுதிகள்ல ஒன்றிய செயலாளர்கள் முத்தரையர்கள் இல்ல. நாம பெரும்பான்மையா இருக்க தொகுதிகள்ல சட்டமன்ற உறுப்பினரா நம்ம இல்ல. இந்த நிலையெல்லாம் மாறணும்னா நாமெல்லாம் ஒன்று கூடணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தலித்து மக்கள் அவங்க தலைவரை பாராளுமன்ற உறுப்பினரா தேர்ந்தெடுத்திருக்காங்க. விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அது அந்த சமுதாயத்தினுடைய ஒற்றுமையை காட்டுது. நாம வெறும் கூச்சல் போடக்கூடாது. தம்பிங்க இப்ப டூ வீலர்ல போட்டா பாருங்க, வெற்று கூச்சல், அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நாம ஒற்றுமையா இருக்கணும். தேர்தல் நேரத்துல ஜாதி சங்கம் என்ன சொல்லுதோ அவங்களுக்கு தான் வாக்களிக்கணும். நான் அந்த ஜாதிக்காரன் மாமன்னா மச்சான்னா அக்காண்ணான்னு சொல்லிட்டு ஓட்ட போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, காலங்காலத்துக்கு எதுவுமே பண்ண முடியாது, கொடியேற்ற முடியாது, மாநாட்டுக்கு போக முடியாது, நம்ம கிராமங்களை நம்மளால சுதந்திரமா வாழ முடியாது. யாரு பத்தி கேட்கணும்? சங்கம் என்ன சொல்லுதோ அதை கேட்கணும். தமிழகம் முழுக்க இதுதான் சொல்லிட்டு வரோம். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வீட்டிலே போய் பார்க்கிறாருன்னா காரணம் என்ன? அந்த சாதி ஒட்டுமொத்தமா டாக்டர் ராமதாஸ் பின்னாடி இருக்கு. அதே மாதிரி இந்த சமூகம் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்துக்கு பின்னாடி நின்னா மட்டும் போதும், எல்லாமே நம்மளை தேடி வரும். ஜனவரி முப்பத்தி ரெண்டு நாம கூடி மிகப்பெரிய கூட்டத்தை காட்டும் போது தமிழகத்துல மிகப்பெரிய அரசியல் மாற்றம், முத்தரையர்கள் இல்லாமல் அரசியல் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையை நாம ஜனவரி முப்பத்தி ஒன்று உருவாக்கணும்னு சொல்லிட்டு மிக சிறப்பான வரவேற்பு, மிக மிக சிறப்பான வரவேற்பு. வரவேற்பு அளித்த தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.